கார்த்திக் தனுஷ்கோடிங்க, வழக்கறிஞருங்க. இப்போ இந்த Parithabangal சேனலில் வந்து Society Paavangal அப்படின்ற அந்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை இழிவுபடுத்துகிற மாதிரியும் அவங்கள பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுற மாதிரி அந்த வீடியோவில் அந்த கயிறு கட்டுறது, குரு பூஜைக்கு போகிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. அது போக முக்கியமாக வந்து இப்போ இந்த திருநெல்வேலியில் நடந்த கவின் கொலை வழக்கு மையமாக வச்சு இந்த வீடியோ உருவாக்கியிருக்காங்க. அதில் வந்து அந்த கொலைகாரன் வந்து அத்லெட்டிக் அப்படின்ற மாதிரியும் இந்த சமுதாயத்தில் இருக்கவங்க தான் வந்து இதை தூண்டி விடுற மாதிரியும் கட்டமைச்சிருக்காங்க. அதில் வந்து இந்த ரூரலில் இருக்கவங்களாம் வன்முறையை தூண்டக்கூடிய வகையில், இரு சாதிகளுக்கு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ மிளகா பொடியை போட்டு தானே வெட்டின, நேருக்கு நேரம் அருவா வச்சு ரெண்டு பேர் வீரம்னா வெட்டி பார்த்துருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கருத்துக்களோடு அந்த வீடியோ இருக்குது.
ஓடி ஒளிஞ்ச அசிங்கம்னே, நானே போய் சரண்டர் ஆகுறேன்.
அப்புறம் எதுக்கு மிளகா பொடி எடுத்து அடிச்ச? நேருக்கு நேரம் நின்றுக்க வேண்டியதானே.
இது வந்து புறநகர் பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து நிறைய கல்வியறிவு இல்லாத மக்களுக்கு இடையில வந்து அந்த புரிதல் இருக்காது. எல்லாருமே இந்த வழக்கை வந்து வழக்காகத்தான் பார்ப்பாங்க, கடந்து போயிடுவாங்க. ஆனால் இவங்க அதை கான்செப்டாக எடுத்து அதை ஒரு மையக்கரு மாதிரி பண்ணும்போது வந்து இது பெரிய லெவலில் வன்முறையை வெடிக்கும். அது உடனே அதுக்கு வந்து ஒரு தீர்வு காணணும், அந்த வீடியோ உடனே டெலீட் பண்ணணும் அப்படின்றக்காண்டி தான் கமிஷனர் போய் கொடுத்துருக்கோம். எங்களோட கோரிக்கையில் வந்து இந்த வீடியோ உடனே டெலீட் பண்ணணும். இந்த Parithabangal சேனலில் அதை உருவாக்கின அவங்களோட ஆக்டர்ஸு, அவங்க டிராவிட்டு, கோபி சுதாகர் மேலே வழக்கு பதிவு செய்யணும். இந்த சேனலை வந்து நிரந்தரமாக தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்கோம்.
அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறீங்கன்னா புகாருக்கு நடவடிக்கை.
இந்த அடுத்த கட்டமாக இந்த புகாரில் வந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நீதிமன்றத்தை நாடுவோம். இந்த அது போக எங்கள் சமுதாயத்தை பர்டிகுலராக பேர் சொல்லாமல் சொன்னால் கூட எங்களுக்கு மனவேதனை அடைஞ்சிருக்காண்டியும் எங்கள் சமுதாயத்துக்கு உண்டான அடையாளங்கள் சொல்லி இந்த மாதிரி மனவேதனை அடைய மாதிரி செஞ்சதுனால வந்து டெஃபர்மேஷன் வழக்கு சொல்கிறோம்.